யார் வந்தாலும் நல்லதா இருந்தா ஓகே தானே.
பாலிடிக்ஸ் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நடிகராக இருந்தவர். பாலிடிக்ஸுங்கிறது அரசியல் என்பது
நல்லா வரட்டும், நல்ல மாதிரி அவர் நல்லா செய்வார் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக vijay வந்தால் நல்ல ஒரு ஆட்சி பண்ணுவார். நிறைய எல்லா இளைஞர்கள்
ஓப்பனிங்கில் தடுமாற்றங்கள் இருக்கும், ஃப்யூச்சரில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகலாம், நல்லா வந்து இப்போ தான் வந்துடலாம், வந்துடக்குண்டான வாய்ப்போடு கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்தார்.
ஆக்டிங் அவர் எல்லாமே நிறைய பண்ணிட்டாரு. உண்மையிட்டு எல்லாம் மாசும் பண்ணிட்டாரு, ஆக்ஷனும் பண்ணிட்டாரு, சென்டிமெண்ட், லவ் எல்லாம் எல்லா ஜானர்லையும் பண்ணிட்டாரு. பட்
நல்ல விஷயம் அவர் பண்ணுறது, மக்களுக்கு கொஞ்சம் நல்லா செய்வாருன்னு நம்ம வந்து கருதுகிறோம். பெரும்பாலும் இந்த ரெண்டு கட்சி தவிர
சந்தோஷம் தான் வந்ததுல எங்களுக்கு விருப்பம் எங்களுக்கு இருந்துச்சு. என்ன ஒரே ஒரு கஷ்டம்,
vijay சார் வந்து பாலிடிக்ஸ்க்கு வரன்ட்டு அஃபிஷியலா நேத்து வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு, ஓகேவா?
சொல்லிட்டாங்க.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் நல்லதா இருந்தா ஓகே தானே.
அவர்கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நல்லது பண்ணணும். நம்ம இந்த மாதிரி புவர் பீப்புள் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
எந்த மாதிரி ஹெல்ப் எதிர்பார்க்கறீங்க?
படிப்புக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
எஜுகேஷன், ஃபுட்டு அந்த மாதிரி.
ஓகே.
அப்புறம் வீடு இல்லாமல் சில பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
vijay சார் பாலிடிக்ஸ் வர்றதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. பாலிடிக்ஸ் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நடிகராக இருந்தவர். பாலிடிக்ஸுங்கிறது அரசியல் என்பது மக்களை காக்கக்கூடிய விஷயம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று போற்றப்படும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இவருக்கு அந்த சித்தாந்தமே தெரியாது. Is absolutely not fit in அரசியல்.
நம்ம ஒன்றும் நினைக்கல மேடம். நல்லா நல்லா வரட்டும், நல்ல மாதிரி அவர் நல்லா செய்வார் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக vijay வந்தால் நல்ல ஒரு ஆட்சி பண்ணுவார். நிறைய எல்லா இளைஞர்கள் ஃபுல்லாக அவரை விரும்புகிறாங்க. அதனால கண்டிப்பாக வரணும், வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அவரை போன வருஷமே வந்திருக்கணும், வரல. இப்போ கூட பார்லிமெண்டத்தில் நிற்கல, சட்டமன்றத்தில் நிற்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்குள்ளே அவர் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வருவார். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு நினைக்கிறேன்.
அதாவது ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசியல்ன்றது பரமபதம் விளையாட்டு, அதுல ஏணியும் இருக்கும் பாம்பும் இருக்கும். அதை அவர் கவனமா இருக்கணும். பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, நம்ம சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு, சரத்குமார் ஆரம்பிச்சாரு, வைகோவே பெரிய கட்சி பிரிஞ்சு வந்து காணாம போயிட்டாரு. அப்புறம் வந்து நம்ம ரஜினிகாந்த் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கல, அவரும் காணாம போயிட்டாரு. அப்புறம் டி ராஜேந்திரன் அவர் ஆரம்பிச்சு என்னன்னு தெரியல. அந்த வரிசையில இவர் அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடுநிலையாளர்கள் கருத்து. இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து அவர் அரசியல் பண்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் 2024 வர மாட்டேன், 26 வருவேன்னு சொல்லிருக்காரு. அது வரைக்கும் மக்கள் பொறுமையா இருக்கிறாரான்னு தெரியல. ஆனால் அவருக்கே அவர் மைண்ட் மாறுறதுக்கான சாத்தியக்கூறு எனக்கு தோணுது.
வந்து அவராவது நல்லது செய்யட்டும். அவர் ஆட்சியிலாவது மக்கள் பழகிட்டோம் இந்த மாதிரி கஷ்டப்படாம.
என்ன மாதிரி நீங்க எதிர்பார்க்கறீங்க? அவர் வந்தா இதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும்.
எது சினிமால செய்யறாரோ நிஜத்துல செய்யட்டும்.
ஓகே, ரியலா இருக்கிறது ரியலா
ரியலா இருக்கணும், அவ்வளவுதான். அதே செஞ்சாலே போறோம்.
Vijay சார் பாலிடிக்ஸ் வர பற்றி நான் ஒன்றும் நினைக்கல. ஓப்பனிங்கில் தடுமாற்றங்கள் இருக்கும், ஃப்யூச்சரில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகலாம், நல்லா வந்து இப்போ தான் வந்துடலாம், வந்துடக்குண்டான வாய்ப்போடு கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்தார், விஜயகாந்த் வந்தார், 10.53% ஓட்டு வாங்கினார். அப்புறம் கடைசியில் வந்து ஏடிஎம்கேங்கிற பெரிய ஒரு அமைப்போடு போய் சேர்ந்து எதிர்கட்சி தலைவரானார். அப்புறம் வந்து பார்த்தோம்னா அதை வச்சுட்டு வந்து அவர் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணியிருந்தால் இன்னைக்கு வந்து திருப்பியும் கூட இருந்திருக்கலாம், திருப்பி கூட பெருசாக வந்திருக்கலாம். ஏற்கனவே அத்தனை ஓட்டு வாங்கிட்டு திருப்பி கடைசியில் 2% 3% கூட ஓட்டுலாம் போயிடுச்சு. அதனால் ஸ்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து ஃபாலோ பண்ண அவர் தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக என்பது அரசியல் வந்ததுன்னா ஒரு மூன்றாவது இடத்துக்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேங்கிறத தாண்டி இன்னொரு கட்சி இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
நாங்கள் எல்லாரும் vijay ஃபேன்ஸ் தான் ஆக்சுவலி. நாங்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. காலங்காலமாக ஒரே இது ஜெயிக்கிறதுக்கு இப்போ அடுத்து வந்து ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு அந்த மாதிரி எங்களுக்கு ஜெயிக்க முடியாது இருந்தாலும் கஷ்டம் தான், இருந்தாலும் வந்து முயற்சி திருவினை ஆகும், ஜெயிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை, சந்தோஷம் தான். வந்ததுல எங்களுக்கு விருப்பம் எங்களுக்கு இருந்துச்சு. என்ன ஒரே ஒரு கஷ்டம், படம் நடிக்காம அதோட முடிய போகுது. இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு படங்கிறது திருவிழா மாதிரி கொண்டாடுவோம் நாங்களாம். எங்கள் ஊரில் கரூர், நாங்களாம் எங்கள் ஊரில் நாங்களாம் திருவிழா மாதிரி கொண்டாடுவோம் vijay படம் அதெல்லாம். பட் இங்கே அதுக்கப்புறம் இதெல்லாம் கொண்டாட முடியாது. அஜித்தும் முடிஞ்சு போச்சு, தோனியோட முடிஞ்சு போச்சு இந்த வருஷத்தோட. அதனால இது கொஞ்சம் ஒஸ்ட் இயர் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று மாறணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் நாங்களாம் vijay க்கு ஓட்டு போடுவோம்.
அஸ் யூஷுவல் எல்லா பொலிட்டிக்ஸ் லீடர்ஸ் எல்லாமே ஆக்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க தமிழ்நாடு சிஎம்மா. இப்போது நெக்ஸ்ட் vijay வரான்னு சொல்லியிருக்காங்க. vijay சார் வந்தால் நல்லா செமையாக இருக்கும். அவர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. போத் இன் மூவிஸ், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்காரோ அவரோட பர்சனாலிட்டி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு வந்தால் நிறைய விஷயம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக இப்போ நிறைய இந்த ஃப்ளட் வந்ததுக்கெல்லாம் நிறைய நமக்கு நிறைய இது ஃபண்ட்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க. அப்புறம் பர்சனலாக அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அவங்களோட குறை நிறையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சோயா அதனால vijay கண்டிப்பாக பாலிடிக்ஸ் வந்தால் மேக்ஸிமம் அவர் தான் சேம் ஆக வாய்ப்பு இருக்கு.
அவர் வந்து சினிமாக்கு வர மாட்டேன், இனிமே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம். ஸோ வந்து அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்கவுங்க முடிவு இல்லை அது.
ஓகே,
சாரோடைய முடிவு நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அவரோட ஹேட் வந்து மிஸ் பண்ணுவோம் நாங்க சாரோடைய இது.
ஃபேன்ஸ் தான். நான் வந்துட்டு vijay சார் ஃபேன் தான், மிஸ் பண்ணுவோம் ரொம்ப. ஆனா ஓட்டு கண்டிப்பா அவருக்கு தான். வந்தாருன்னா ஓட்டு அவருக்கு தான்.
அவர் இனிமே நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் முழுமையாக அரசியலில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் முழுமையாக அரசியலில் தான் வருவார்னு நினைக்கிறேன். ஆனால் அவருடைய ட்ரெண்டு ஃபுல்லாக அரசியல் நோக்கத்துக்கு இப்போ வந்துட்டார்.
ஓகே.
அதனால தான் கட்சியை வந்து டெல்லியில் போய் பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம் அவர் பண்ணுறது. மக்களுக்கு கொஞ்சம் நல்லா செய்வாருன்னு நம்ம வந்து கருதுகிறோம். பெரும்பாலும் இந்த ரெண்டு கட்சி தவிர ஒரு மாற்று கட்சி வரணும்னு தான் எல்லாரும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால இவர் வர்றது நல்ல தைரியமாக துணிச்சலாக இருக்கிறதுனால வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் திருப்பி படம் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரா கன்ஃபார்ம் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
படம் நடிச்சா எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவாரு?
அதுவும் பண்ணணும், இதுவும் பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும். அது மாதிரிதான் எம்ஜிஆர் அந்த மாதிரி அவங்களாம் அந்த மாதிரி இருந்தவங்க. அதனால அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கும் அந்த மாதிரி விருப்பப்படுறோம். அவர் இந்த மாதிரி இதுலயே இருக்கணும், அதுலயே இருக்கணும், படம் நடிக்கணும், நாங்கள் திருவிழா மாதிரி கொண்டாடணும்.
vijay சார் வர்றது எப்படின்னா, இப்போ மற்றவங்க எல்லாமே வந்துட்டு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் ஒரு விடிவு வரல. இப்போ புதுசாக vijay வர்றதுனால எல்லாருக்கும் ஃபேன்ஸும் கிரேஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
அட் the same time என்னன்னா, ஒரு எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு இருக்குன்ற மாதிரி நிறைய பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் ஆனால் இவர் புதுசாக வந்ததுனால ஒரு மாற்றம் ஒன்று எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில். அட் the same time ஒரு சேஞ்சஸ் நடக்கும், அது அவரும் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையும் மக்களுக்கு இருக்கு.
அவர் மூவிஸ் நடிக்க மாட்டேன்னு சொன்னது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. சப்போஸ் இப்போ அவர் மூவிஸ் நடிக்கிறேன்னு சொன்னாருன்னா அது பிக் வின் வின் தான் எல்லாருக்குமே. போத் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் மிடில் ஏஜ் மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பிக் வின் வின் தான்.
ஸோ மிஸ் பண்றீங்க அவரை?
கண்டிப்பாக அவர் மூவிஸில் நடிக்காத ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான்.
ஆக்டிங் அவர் எல்லாமே நிறைய பண்ணிட்டாரு. உண்மையிட்டு எல்லாம் மாசும் பண்ணிட்டாரு, ஆக்ஷனும் பண்ணிட்டாரு, சென்டிமெண்ட்டு, லவ் எல்லாம் எல்லா ஜானர்லையும் பண்ணிட்டாரு. பட் ஃபேன்ஸ்க்கு வந்து அந்த மீன்ஸ் ஃபீலிங் இருக்கும் இந்த மாதிரி வரலன்ட்டு. ஆனால் இப்போ தான் ஒரு ஃபேன்ஸ் என்ன சொல்கிறது, ஃப்ரம் என் பொண்ணு கூட இப்போ அந்த ரஞ்சிதமே பாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக ஆடுவா, நான் ரெடி தான் பாட்டு கூட பயங்கரமாக ஆடுவாங்க. அந்த மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து அவங்க ஃபேன் கிரேஸ் அதிகமாகிட்டு தான் இருக்குது. தவிர இப்போ போக போக அவங்க ஃபேன் கிரேஸ்னால் ஃபேனில் என்னது சினிமா ஓரியன்டாக எல்லாருமே நிறையா பார்த்தாச்சு. பொலிட்டிஷியனாக இதே சேம் சினிமாவில் பண்ணுற மாரி பொலிட்டிஷியன்லேயும் பாலிடிக்ஸ்லேயும் பண்ணாருனாக்கா it will be good for everyone.